வணக்கம் அன்பு நேயர்களே, சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்களை நாம துளாராசிக்கு உண்டான பலனை பார்க்க போறோம். ஆனால் அதற்கு முன்பே சனி பகவானை பற்றி சில விஷயங்களை நம்ம முழுசா தெரிஞ்சுக்கிட்டோம்னா இந்த பலன் என்னங்கிறது நமக்கு நல்லாவே கொஞ்சம் புரிய ஆரம்பிக்கும். கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. அதாவது 29/3/2025 முதல் 24/9/2027 வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்கள். இந்த சனி பெயர்ச்சியானது நிகழும் மங்களகரமான குரோதி தமிழ் வருடம் பங்குனி மாதம் 15ஆம் தேதி சனிக்கிழமை, ஆங்கில தேதின்னு பார்த்தால் 29/3/2025 அன்று திருக்கணித முறைப்படி இரவு 9:40 மணிக்கு ஸ்ரீ சனி பகவான் அவருடைய ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கும்ப ராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். இந்த சனி பெயர்ச்சி பலனை நான் திருக்கணித முறைப்படி தான் கணிச்சிருக்கேன். வாக்கிய பஞ்சாங்க முறைப்படி பார்த்தால் தேதிங்கிறது முன்ன பின்ன மாறுபடலாம், நமக்கு பலன்கிறது ஒன்றுதான். நவ கிரகங்கள்ல சனி பகவான் மட்டுமே ஒரு ராசியில் அதிக நாட்கள் தங்கி பலனை தருபவர். அதாவது 2.5 ஆண்டு பலனை தருபவர் சனி பகவான் மட்டுமே. இந்த 2.5 ஆண்டு சஞ்சார காலத்தில் ஒரு பலனையும் நேர்கதியில் ஒரு பலனையும் வழங்கக்கூடியவர் சனி பகவான் மட்டுமே. ஒவ்வொரு ராசியிலும் 2.5 ஆண்டு காலம் தங்கி பலாபலன்களை தீர்மானித்து விட்டு 12 ராசிகளையும் கடக்க சுமார் 30 ஆண்டுகள் ஆகிவிடுகிறது அவருக்கு. இதுவரை சனி பகவான் கும்பராசியில் சஞ்சாரம் செய்தவர் 29/3/2025 முதல் 24/9/2027 வரை மீனராசியில் பெயர்ச்சியாகி அங்கு அமர்ந்திருப்பார். பொதுவாக சனி பகவான் கோச்சார ரீதியாக, கவனமாக கேளுங்க துளாராசினியர்களே, பொதுவாக சனி பகவான் கோச்சார ரீதியாக 3, 6, 11 போன்ற இடங்களை சஞ்சாரம் செய்யும் பொழுது சுப பலன்களை வாரி வழங்குவார் என்ற போதிலும் ஆதிபத்திய நிலையை பொறுத்தே சுப அசுப பலனை தீர்மானிப்பவரா அவர் இருக்கிறார். நவ கிரகங்கள்ல மிகவும் பலம் பொருந்திய கிரகம் என்றால் அது சனி பகவான் தான். சிவபெருமான் தவறு செய்பவர்களை தண்டிக்கக்கூடிய முழு அதிகாரத்தையும் யாருக்கு தந்திருக்கிறார் என்றால் அது சனி பகவானுக்கு தான். அதனாலதான் சனி பகவான் என்றாலே எல்லாருக்கும் ஒரு நடுக்கமும் பயங்கலந்த மரியாதையும் ஏற்படும். சனி பகவான் தான் இருக்கக்கூடிய இடத்திலிருந்து 3, 7, 10ஆம் இடங்களை பார்ப்பார். சுப கிரகம் எனப்படும் குரு சுக்கிரன் செய்யும் நன்மைகளை விட அதிகமான நன்மைகளை சனி பகவானால் செய்துவிட முடியும். எனவேதான் சனி கொடுப்பதை எவர் தடுப்பார் என்பார்கள். நம் எல்லோருக்கும் அவஸ்தைப்படுற துன்பத்துக்கும் அனுபவிக்கிற இன்பத்துக்கும் உருவம் ஏதுங்கிற நினைப்பு இருக்கும். ஆனால் அது அப்படி அல்ல. சகல மனிதர்களுக்கும் இன்ப துன்ப உணர்ச்சிகளை தந்து அவர்களின் கர்ம வினைக்கு ஏற்ப உருவம் இல்லாமல் ஒளிந்து விளையாடுபவர் சனி பகவான். சொல்லப்போனால் சனி பகவான் என்றாலே துன்பமும் துயரமும் கஷ்டம்தான் என்று எல்லோரும் எண்ணி விடுகிறார்கள். ஆனால் அது உண்மை அல்ல. அவர் துன்பத்தை கொடுத்தாலும் அதற்கு மாற்றாக நன்மையும் செய்வார் என உறுதியாக எதிர்பார்க்கலாம். இன்பத்தையே அனுபவித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு துன்பம் எப்படி இருக்கு என்பதை அறிய முடியாமல் போய்விடும். அதே போல தொடர்ந்து துன்பத்தையே அனுபவிப்பவர்களுக்கு இன்பம் எப்படி இருக்கு என்பதை தெரியாமல் போய்விடும். எனவே இன்ப துன்பங்கள் இரண்டுமே சரிசமமாக பகிர்ந்தளிப்பதே விதியின் நீதியாகும். அதை செம்மையாக செயல்படுத்துபவர் சனி பகவான் தான். ஆயுள் காரகன், விதி நாயகன், நீதி அரசர், மந்தன், முடவன் என்றெல்லாம் அழைக்கப்படுகிறார் சனி பகவான். அதுவும் சனி பகவானுக்கு அனுதினமும் தவறு செய்வர்களை கண்டாலே பிடிக்காது. யார் யாரெல்லாம் அவருக்கு பிடிக்காது அப்படின்னு பார்த்தோம்னா, தர்மத்தை காக்காதவர்கள், அடுத்தவ சொத்தை அபகரிப்பவர்கள், தொடர்ந்து படுபாதக செயல் என்னென்னலாம் உண்டோ அதெல்லாம் செய்து கொண்டு இருப்பவர்கள், உடன் பிறந்த சகோதர சகோதரிகளை ஏமாற்றுபவர்கள், தாய் தந்தையை தவிக்க விடுபவர்கள், இவர்களெல்லாம் சனி பகவான் கடுமையாக தண்டித்து விடுவார். இவர்களுடைய ஜனன ஜாதகத்தில் எந்த நிலையில் சனி இருந்தாலும் அவர்களுடைய வாழ்வையும் வம்சத்தையும் நிலைகுலச் செய்து விடுவார். அதுவும் லக்கணத்துல சனி இருப்பவர்கள் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாகவே இருக்கணும். அல்லது உங்களுடைய லக்கணத்தையோ ராசியோ அவர் எங்கிருந்தாவது 3ஆம் பார்வையாகவோ 7ஆம் பார்வை 10ஆம் பார்வையாக பார்த்து கொண்டிருந்தால், நான் மேலே சொன்னேன், எந்த தவறையும் செய்து விடாதீர்கள், ஜாக்கிரதையாக இருந்து கொள்ளுங்கள், அதுதான் அவர்களுக்கு நல்லது. நல்வழியில் நடப்பவர்களையும் தர்மத்தை காப்பவர்களையும் அவரோட ஜாதகத்துல எதிர்மறையான இடங்களை சனி பகவான் இருந்தாலும் எந்த தீங்கும் செய்ய மாட்டார். இது ஜோதிட ரீதியாக 100க்கு 100 நிதர்சனமான உண்மை. இந்த 2025 முதல் 2027 வரைக்கும் உண்டான சனி பெயர்ச்சி பலன்கள்ல துளாராசிக்கு உண்டான பலன்கள் என்னவென்று நாம் பார்க்கலாம். துளாராசிக்கு சித்திரை 3 4ஆம் பாதங்கள், சுவாதி விசாகம் 1 2 3ஆம் பாதம் முடிய இருக்கக்கூடிய நட்சத்திரக்காரருக்கு உண்டான பலனையும் சேர்த்து தான் நாம இப்ப பார்க்க போறோம். துளாராசிக்கு உண்டான அதிபதி யாருன்னா சுக்கிர பகவான். இவருடைய திருத்தலம் தமிழகத்தில் எங்கு இருக்கிறது என்றால் கும்பகோணம் அருகே இருக்கக்கூடிய கஞ்சனூர். இதுதான் சுக்கிரனுடைய திருத்தலமாக அறியப்படுகிறது. வெற்றியை எட்டும் வரை தோளாத மனதோடு துடிப்போடு செயலாற்றும் துளாராசி நேர்களே, நீங்கள் பழகுவதற்கு இனியவராய், அடுத்தவரை வசீகரிப்பவராய், மனதில் இருப்பதை வெளியில் காட்டிக்கொள்ளாதவராய் திகழ்பவர் நீங்க. குடும்பத்திலும் சரி, தொழில் புரியும் இடத்திலும் சரி, தனக்கென்று ஒரு கௌரவம் என்று நினைப்பீங்க. எங்க போனாலும் ஒரு மரியாதையை எதிர்பார்க்கக்கூடிய ஆள்னா அது நீங்க தான். நன்றி மறக்காத நீங்க. ஒரு முறை ஒருவர் செய்த உதவியை எத்தனை ஆண்டுகள் ஆனாலும் நீங்க மறக்க மாட்டீங்க. எல்லோரையும் எளிதில் கவரும் ஆற்றல் உங்களுக்கு அதிகமாகவே உண்டு. உங்களுடைய அணுகுமுறை மற்றவரோட மனசை புண்படுத்தாத விதத்தில் அமையும். நீதி நேர்மைக்கென்று நீங்க முக்கியத்துவம் கொடுப்பதா உங்களுக்கு ஒரு தனி கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். நீங்க எதை பேசுறதா இருந்தாலும் நியாயம் அறிஞ்சு பேசுறதுனாலையும் நீதி அறிஞ்சு பேசுறதுனாலையும் உங்களை வந்து எல்லாருக்குமே பிடிக்கும். அதனால உங்களை சுத்தி எப்பொழுதுமே ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்கும். பஞ்சாயத்துகளை உங்களை பேச்ச கேட்கறது பல பேர் காத்து கொண்டு இருப்பாருன்னா பாத்துங்க. நீங்க ஒரு தீர்ப்பு அளிக்கக்கூடிய ஒரு தலைவராகவோ இல்லை ஒரு நீதிபதியாகவோ இருந்தீங்கன்னா உங்களுடைய வாக்கு இருக்கும், உங்களுடைய பேச்சு இருக்கும், நிறைய பேர் கேட்கறதுக்காக பல பேர் காத்து கொண்டு இருப்பார்கள். பார்ப்பதற்கு பசு போன்று நீங்கள் காணப்பட்டாலும் உள்ளுக்குள்ள நீங்க ஒரு ஆவேசக்காரர், அவசரக்காரர்னே சொல்லலாம். ஏதாவது சில விஷயங்கள்ல நிதானிக்காமல் பல காரியங்களில் ஈடுபடக்கூடியவர். ஒரு கட்டத்திற்கு பிறகு நீங்களே அடடே தப்பாயிட்டேன்னு யோசிக்கவும் ஆரம்பிப்பீங்க. முன்கோபமே உங்களோட முதல் எதிரின்னே சொல்லலாம். அதை உணர்ந்த பிறகு உங்களோட மனசு ஆன்மீகத்தில் ஈடுபட்டு ஒரு தெளிவு காணுங்கிற ஒரு மனப்போக்கம் உங்கள்கிட்ட இயல்பாகவே இருக்கும். வாழ்க்கையை புரிந்து கொண்டு நீங்க வாழ தொடங்குனீங்கன்னா பூலோகத்துல நீங்க தான் சார், நீங்க தான்மா பெரிய ஆளுன்னே சொல்லலாம். இப்போ இந்த நான் சொன்னதெல்லாம் இந்த துளாராசிக்கு உண்டான பொதுவான குணாதிசயங்கள். இப்போ இந்த துளாராசிக்கு இந்த 2025 முதல் 2027 வர சனி பயிற்சியில் சனி பகவான் உங்களோட ராசிக்கு எங்கே வருகிறார் அப்படின்னா 6ஆம் இடம் ருணரோக சத்ருஸ்தானத்துக்கு வருகிறார். அது மட்டும் இல்ல துளாராசி நேயர்களே, உங்களோட ஜனன ஜாதகத்தை சனி பகவான் எங்க இருக்கிறாரு முதல்ல பாத்துங்க. முதல்ல எப்படி இருக்கிறார், என்ன சூழ்நிலை இருக்கிறாரு பாத்துங்க. அதுக்கு தகுந்தா போல இந்த பலன் மாறுபடலாம். அதே மாதிரி நட்பான தசாபதி உங்களுக்கு இப்பொழுது நடைபெற்றாலும் சாதகமான பல பலன் உங்களுக்கு நடக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு.
துளாராசி தான் சனி பகவானுடைய உச்ச வீடு. ஏனென்றால் துலாம் என்பது தராசு, நீதி தேவதையோட சின்னம். அதனால தான் நீதியரசன் சனி அங்கு வரும்போது உச்சமடைகிறார். இதை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் யாராவது 1953 நவம்பர் மாதத்துக்கு பிறகு பிறந்தவங்க யாராவது இருந்தீங்கன்னா அவங்களோட ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஜென்ம ராசியில சனி பகவான் உச்சமடைஞ்சிருப்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா 1982 நவம்பர் மாதத்துக்கு பிறந்து யாராவது பிறந்தவர்கள் இதை கேட்டுக்கொண்டிருந்தீங்கன்னா உங்களுடைய ஜென்ம ராசியிலே சனி பகவான் உச்சமடைஞ்சிருப்பார். 2012 ஆகஸ்ட் பிறகு பிறந்தவங்களுடைய உங்களுடைய குழந்தைகள் இருந்தீங்கன்னா அவங்களோட ஜாதகத்தை எடுத்து பாருங்க, உங்களுடைய ஜென்ம ராசியிலே சனி பகவான் வந்து உச்சமடைஞ்சிருப்பார். இந்த 2025 உங்களோட ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு வருகிறார். ஜோதிடத்துல எப்படி ஒருவரோட ஜாதகத்துல 9ல குரு இருந்தால் உயர்வா சொல்லுகிறோமோ அது மாதிரி இந்த 6ஆம் இடங்கிறது அற்புதமான இடம் சனி பகவானுக்கு. சொல்ல போனால் சனி பகவானுக்கு செல்லவில்லை என்றால் இந்த துளாராசி நேயர்களை சொல்லலாம். தந்தையால் உதாசனப்படுத்தப்பட்டு மாற்றாந்தையால் விரட்டி அடிக்கப்பட்டு பிள்ளையாரோட தலை உன்னாலதான் போனதென்று பழி சொல்லுக்கு ஆளாகி ஈசன் திருவோடு ஏந்தி திருவோடு அலைந்தது உன்னால்தான் என்று தேவாதி தேவர்களெல்லாம் அசுரர்களெல்லாம் சனி பகவானை ஏசிய பொழுது அவருக்கு ஆறுதலாக உற்ற நண்பராக இருந்தவர் இரண்டே இரண்டு பேர். அது யாருன்னா சுக்கிர பகவானும் புதன் பகவானும் தான். அதனாலதான் இந்த ரிஷபராசி, மிதுன ராசி, கன்னியா ராசி, துலா ராசி நேயர்கள்லாம் சனி பகவானுக்கு ரொம்ப செல்லப்பிள்ளைன்னே சொல்லலாம். இந்த 2025 துலா ராசிக்கு சனி பகவான் 6ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார். இனிமே உங்க ராசிக்கு என்ன நடக்கும் அதை தான் இப்ப நம்ம பார்க்கிறோம். உங்களுக்கு என்ன நடக்க போகுது இனிமே இந்த காலகட்டம் 2025 இருந்து 27 வரைக்கும் உங்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே நல்ல பலன் உண்டாகக்கூடிய வாய்ப்பு நிறைய உண்டு சார். உழைப்புக்கு ஏற்ற பலன் இல்லையேன்னு ஏங்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த நிலை மாறக்கூடிய வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு உண்டு பண்ணுவார் கண்டிப்பாக. ஏன்னா 6ஆம் இடங்கிறது ருண ரோக சத்துஸ்தானங்கிறத புரிஞ்சுங்க. கொடுக்கல் வாங்கல் இருந்த பிரச்சனைகள், மிகப்பெரிய ஒரு கடன் தொகை வெளியில கொடுத்துருப்பீங்க, மிகப்பெரிய ஒரு அமௌண்ட், அதை வாங்க முடியாம இருந்தவர்களுக்கு தானா வீடு தேடி வந்து உங்க உழைத்த பணம் உங்க கைக்கு வரக்கூடிய வாய்ப்பை சனி பகவான் ஏற்படுத்துவார். எதிர்பார்த்த நிதி உதவிகள் கண்டிப்பாக கிடைக்கும். கேட்ட இடத்துலலாம் பணம் கிடைக்கும் சார். எங்க கேட்டாலும் பணத்தை வாரி வழங்கக்கூடிய யோகத்தை சனி பகவான் உங்களுக்கு கொண்டு பண்ணுவார். தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கோ, வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கோ, படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கோ, இல்லை திருமணம் உங்களோட பிள்ளைகளோட திருமண சம்பந்தமான விஷயத்துக்கோ பணங்கிறது எங்க கேட்டாலும் பணம் கிடைக்கும். வியாபாரமும் 2 மடங்கான லாபத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியம் மேம்படும் சார். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் கடந்த காலங்களில் மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு படுத்த படுக்கையாக இருந்தவங்களாம் ஏந்திரிச்சு ஒரு ஆக்டிவிட்டியாக இருக்கக்கூடிய சூழ்நிலையை சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். ஏன்னா 6ஆம் இடங்கிறது நோய் எதிரி அப்படின்னு இல்லையா, அந்த இடத்துக்கு அவர் வந்திருக்கனால கண்டிப்பாக உங்களுக்கு ஏந்திரிச்சு நடமாட வைப்பார். அது மட்டுமா, விருந்து போன்ற மனமகிழக்கூடிய நிகழ்ச்சிகளை உங்களை பங்கேற்கக்கூடிய சூழ்நிலையை உண்டு பண்ணுவார். எங்க போனாலும் பட்டையை கிளப்புவீங்க. எல்லாருமே உங்களை தலைமை தாங்க கூப்பிடக்கூடிய ஊரார் மத்தியில ஊர் மத்தியில எல்லாருமே உங்களை தலைமை தாங்கக்கூடிய விஷயங்களை நிறைய இடத்துல உங்களை கூப்பிடக்கூடிய வாய்ப்புலாம் நிறைய உண்டு. எதிரிகளோட தொல்லை குறையும். எதிரிகளோட தொல்லை உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. தொழில் சம்பந்தப்பட்ட எதிரியா இருக்கட்டும், வியாபார சம்பந்தப்பட்ட எதிரியா இருக்கட்டும், குடும்ப சம்பந்தமா இருக்கக்கூடிய எதிரிகளா இருக்கட்டும், அதெல்லாம் குறையக்கூடிய வாய்ப்பை சனி பகவான் உங்களுக்கு நிறையவே ஏற்படுத்துவார். அது மட்டும் இல்ல, இது வரைக்கும் இருந்த எடுத்த காரியங்கள் இருந்த தடைகள்லாம் தாமதங்கள்லாம் நீங்கி அனைத்தும் உங்களுடைய காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு பேராற்றலை உங்களுக்கு உண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பு நிறையவே சனி ஏற்படுத்துவார். வேலையாட்கள் மூலமாக நன்மைகளும் உண்டாகலாம். அதாவது நீங்க துளாராசி நேர்கள், அது நீங்க ஆண்களாகவும் இருக்கலாம் பெண்களாக இருக்கலாம், நீங்க ஒரு நிறுவனத்தை நடத்தக்கூடிய ஒரு ஆளாக இருந்தீங்கன்னா, உங்களுக்கு கீழே ஒரு 50 பேரையோ 100 பேரையோ வச்சு வேலை வாங்கக்கூடிய ஒரு முதலாளியாக நீங்க இருந்தீங்கன்னா வேலையாட்கள் மூலமாக பல விஷயங்கள் உங்களுக்கு நிறைய ஆதாயமாக உண்டக்கூடிய வாய்ப்பு நிறைய நடக்கும். அதனால அவங்கள்ட்ட அனுசரணை போய் நிறைய விஷயத்துல காரியத்தை சாதிச்சிங்க. சனி வந்து 6ஆம் இடத்துல வர்றது ஒரு மிகப்பெரிய ஒரு யோகங்கிறத புரிஞ்சுங்க. அது மட்டும் இல்ல, மீனராசிக்கு பயிற்சி அடைஞ்சிருக்கக்கூடிய சனி பகவான் இப்போ 6ஆம் இடங்கிறது உங்களோட ராசிக்கு மீனம் இல்லையா, அங்கே பயிற்சி அடைஞ்சிருக்கக்கூடிய சனி பகவான் அங்கிருந்து பார்த்தீங்கன்னா அவர் எங்க பார்க்கறாரு பார்த்தீங்கன்னா 3ஆம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு ஆயுள் ஸ்தானத்தையும், 7ஆம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு விரயஸ்தானத்தையும், 10ஆம் பார்வையா உங்களுடைய ராசிக்கு காரிய வீரிய வெற்றி ஸ்தானத்தையும் பார்க்கிறார். அவர் தன்னுடைய பார்வை எங்கிருந்து செலுத்துகிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்பாக இருக்கக்கூடிய குருபகவானோட வீட்டில இருந்து பார்வை பதிக்கிறதுனால அதனால பார்வை பலன்கிறது நன்மை தருவதாகவே உங்களுக்கு இருக்கும். இருந்தாலும் நீங்க உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறதும் நல்லது. 6ஆம் இடங்கிறது நோயையும் போக்குவாரு. ஏற்கனவே உங்களுக்கு உடம்புக்குள்ள ஏதாவது சிறு சிறு பிரச்சனை உங்களுக்கு இருந்து உங்களுக்கு தெரியாம இருந்துச்சுன்னா அதை வெளியே கொண்டு வந்து உங்களுக்கு மருத்துவ சிகிச்சை வைக்கக்கூடிய சூழ்நிலையும் ஏற்படுத்துவாங்கிறத கவனமா இருந்துங்க. அடுத்தவங்களோட வீண் விவகாரங்களை தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்தவங்களோட பிரச்சனை நீங்கள் தலையிடாதீங்க. அது குடும்ப சம்பந்தமான பிரச்சனையாக இருக்கட்டும், இல்லை முக்கியமாக ஆபீஸ் சம்பந்தமான பிரச்சனையாக இருக்கட்டும், அடுத்தவங்களோட பிரச்சனை நீங்கள் தலையவே தலையிடாதீங்க. ஜாமீன் தருவது, அடுத்தவங்களோட பொறுப்புகளை நீங்கள் அது ஏற்றுக்கிறது போன்ற விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ண பாருங்க. தேவையற்ற செலவுகளும் வரலாம். உங்களுக்கு வருமானமும் அதிகமாக இருந்தாலும் அது சம்பந்தமான தேவையற்ற செலவுகளும் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. கவனமாக இருந்துங்க. ஆழம் பார்த்து காலம் வைங்க. பண வரத்துங்கிறது நிறையவே உங்களுக்கு ஏற்படும். வெளிநாடு பயணங்கள் தொடர்பான பணிகள் எடுத்த காலத்தை செய்து முடிக்கிறதுல தாமதம் உங்களுக்கு ஏற்பட்டாலும் முடிவில் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன் நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. ஆரோக்கிய குறைபாடுகளும் நீங்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அரசாங்க தொடர்பான இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பும் படித்து முடித்து விட்ட கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு, டீச்சர் ட்ரைனிங் முடித்தவங்களுக்கு, இவங்களுக்கெல்லாம் அரசாங்க வேலைன்னு காத்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு, தொடர்ந்து எக்ஸாம் எழுதுகிறவங்களுக்குலாம் கண்டிப்பாக அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் நடக்கும். அது மட்டும் இல்லை, துளாராசிக்கு உங்களுடைய தொழில் வியாபாரம் உத்தியோகம்லாம் எப்படி இருக்கும் பார்த்தீங்கன்னா, தொழில் வியாபாரத்துக்கு தேவையான நிதி உதவி கிடைப்பதில் உங்களுக்கு தாமதமானாலும் முடிவில் எல்லாமே நல்ல பலனாகவே உங்களுக்கு கிடைக்குங்கிறத புரிஞ்சுங்க. தொழில் வியாபார வளர்ச்சியாக இருக்கக்கூடிய நீங்கள் எடுக்கக்கூடிய எல்லா முயற்சியிலும் உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உண்டு. புதிய தொழில் வியாபாரம் தொடங்குவதில் இருந்த தாமதங்கள்லாம் நீங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் ஒரு அரசு துறையில் வேலை பார்க்கலாம், இல்லை ஒரு தனியார் துறையில் இருப்பவர்களாக இருந்தீங்கன்னா அதுல இருந்து உங்களுக்கு பொறுப்புங்கிறது நிறைய உங்களுக்கு கூடி வருங்கிறத பார்த்துக்குங்க. வழக்கத்தை விட நீங்கள் கூடுதலாக வேலை பார்க்கக்கூடிய சூழ்நிலை, உழைக்க வேண்டிய சூழ்நிலை அந்த காலகட்டத்தில் ஏற்படும். புதிய வேலை தேடுபவர்களுக்கு அவங்க எதிர்பார்த்த வேலை கண்டிப்பாக கல்லூரி படித்துக்கிட்டு வேலையை தேடிக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள்லாம் கண்டிப்பாக வேலை வாய்ப்புங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்கிறத புரிஞ்சுங்க. அடுத்தது உங்களுடைய பொருளாதாரம் எப்படி இருக்கும் இந்த காலகட்டத்தில்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பொருளாதார நிலைங்கிறது நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனுங்கிற தருங்கிறத புரிஞ்சுங்க. பணம் கொடுக்கல் வாங்கல மற்றும் கவனம் செலுத்துங்க. அடுத்தது பெரிய பிரைவேட் செக்டாரில் இன்வெஸ்ட் பண்ணுறது, அது ஒரு ஷேர் மார்க்கெட்டாக இருக்கட்டும், இல்லை ஒரு அடுத்தது ஒரு பிரைவேட் செக்டார் கம்பெனியில் வந்து நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறதுலாம் மிகப்பெரிய ஒரு தொழில் முதலீடு பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துங்க. அது சம்மந்தமாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆடம்பர பொருட்களை வாங்குவதன் மூலம் திடீர் செலவுகளும் வரலாம். எக்கச்சக்கமான பொருட்களை வாங்கி குவிக்கக்கூடிய யோகம் இப்போ சனி பகவான் அந்த துளாராசி நேயர்களுக்கு கண்டிப்பாக கொடுப்பாரு. அது பெண்கள் தாங்க விருப்பப்பட்டதெல்லாம் வீட்டுக்கு தேவையான பர்னிச்சர் சாமானாக இருக்கட்டும், நகை நட்டாக இருக்கட்டும், எல்லாமே வாஷிங் மிஷினாக இருக்கட்டும், ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், டிவியாக இருக்கட்டும், எல்லாமே வாங்கி குவிக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த காலகட்டத்தில் நிறையவே ஏற்படுத்துவார். வாங்கிய கடனை திருப்ப செலுத்த எடுக்கக்கூடிய முயற்சி, நீங்கள் வாங்கிய கடன் இருக்கும் இல்லையா, அதை வந்து இது வரைக்கும் நீங்கள் வாங்கி கடனை வாங்கிட்டு வட்டி கட்ட முடியாமல் நொந்து நூலானவங்களுக்குலாம் அவங்களோட தொழிலும் வியாபாரத்திலும் அதிகப்படியான லாபங்கள் உண்டாகி அந்த லாபத்தை கொண்டு கடனை அடைக்கக்கூடிய யோகம் இப்போ இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்துவார். பல விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. பள்ளி படிப்பை முடித்த மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளாக இருக்கட்டும், இவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கவனத்தை சிதற விடாமல் பாடங்களை படிப்புகிறது மூலமாக நிறைய கூடுதல் மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்தில் நிறைய உண்டு. அது உங்களுக்கு ஒரு வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக ஏற்படும். உயர்கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளை திட்டமிட்டு பாடங்களை படிப்பது நன்மை தரக்கூடிய விஷயங்கள் உண்டு. போட்டித் தேர்வுகள், கேம்பஸ் இன்டர்வியூலாம் வெற்றி அடைய கூடுதல் கவனம் செலுத்துங்கிறத புரிஞ்சுங்க. எப்பொழுதுமே இந்த செல்போனு, தேட்டர்லாம் சுற்றுறதெல்லாம் ஓரம் கட்டி வச்சுட்டு படிப்பில் கவனம் செலுத்திங்கன்னா எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனாக நடக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது நீட்டு எக்ஸாமை படிக்கக்கூடிய ஆட்கள், மருத்துவ சம்பந்தமான படிப்பு படிப்பவர்களுக்கெல்லாம் நீங்கள் நினைச்ச மாதிரியே மதிப்பெண் பெறக்கூடிய வாய்ப்புலாம் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக நடக்கும். அது மட்டும் இல்லை, ஜி இன்ஜினியரிங் தேர்வு சம்பந்தமான நுழைவுத் தேர்வுலாம் கண்டிப்பாக கடினமாக இருக்கக்கூடிய தேர்வுலாம் ரொம்ப சுலபமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவே கிடைக்குங்கிறத புரிஞ்சுங்க. 6ஆம் இடத்துல சனி வர்றதை நல்லா ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக நினச்சிக்கிட்டு அவரை வந்து பயன்படுத்திங்க. அடுத்து குடும்ப சம்பந்தமாக இருக்கக்கூடிய உறவுகளை, அதாவது இந்த துளாராசி உள்ள குடும்ப தலைவர், குடும்ப தலைவி இவர்களுக்கு ஸ்பெஷலாக சொல்ல போனோம்னா குடும்பத்தில் இருப்பவர்களை மற்ற உறவினர்கள்ட்ட கொஞ்சம் அனுசரித்து போகுங்க. நண்பர் வட்டாரங்கள்கிட்ட கொஞ்சம் அனுசரித்து போகிற சூழ்நிலை உண்டாகலாம். கொஞ்சம் அனுசரித்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்கிறத, விட்டு கொடுத்து போவன் கெட்டு போகலங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துங்க. கணவன் மனைவியிடையே விட்டு கொடுத்து செல்வதால் நிறைய விஷயங்கள் உங்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புலாம் உண்டு. கடந்த காலங்களில் உங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள், மன வருத்தங்கள்லாம் இருந்தது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுக்குள்ள ஒரு தலையண மந்திரத்துக்கு மயங்கி கிடக்கக்கூடிய சூழ்நிலை, நீங்கள் கணவர் என்ன சொன்னாலும் மனைவி கேட்டுக்கிறதும், மனைவி என்ன சொன்னாலும் கணவர் கேட்டுக்கிற சூழ்நிலையெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். அது இன்னும் பார்த்தீங்கன்னா இந்த டைவர்ஸ் கேஸ்ன்னு அப்ளை பண்ணிட்டு காத்து கொண்டு இருப்பவங்களாம் திரும்ப சேர்ந்து வாழக்கூடிய சூழ்நிலையெல்லாம் அந்த காலகட்டத்தில் நடக்கும். பிள்ளை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக உண்டு. அது நீண்ட நாட்களாக திருமணமாகி குழந்தை இல்லையே குழந்தை இல்லையே ஏங்கிட்டு இருந்தவர்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக குழந்தை பாக்கியங்கிறது கண்டிப்பாக கிடைக்குங்கிறத புரிஞ்சுங்க. நிறைய ப்ளஸ் பாயிண்ட் இந்த 6ஆம் இடத்துல சனி பகவான் உங்களுக்கு நிறைய உண்டு பண்ணுவார். ஏதாவது பரிகாரம் இருக்கா என்று கேட்பவர்களுக்கு இந்த துளாராசி நேயர்களுக்கு உங்களால் முடிந்த அளவுக்கு, உங்க தகுதிக்கு முடிந்த அளவுக்கு ஏழை எளியோர்களுக்கு தான தர்மங்களை செய்யுங்க. தொடர்ந்து சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயர் வழிபாடு, விநாயகர் வழிபாடு செய்வது நல்ல பலனை தரக்கூடிய வாய்ப்பு இந்த துளாராசி நேயர்களுக்கு உண்டு. இந்த சனி பயிற்சி நடக்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் நீங்கள் ஒரு முறையாவது திருநள்ளாறு சென்று அங்கே இருக்கக்கூடிய நலந்திருத்த குளத்தில் குளித்து விட்டு சனி பகவானை வணங்கி வரலாம். அப்படி இல்லை என்றால் தேனி பக்கம் அருகே இருக்கக்கூடிய குச்சனூர் சென்று அங்கே இருக்கக்கூடிய சனி பகவானை நீங்கள் வணங்கி வரலாம். அப்படியும் இல்லை என்றால் மயிலாடுதுறை அருகே இருக்கக்கூடிய படித்துறை விஸ்வநாதர் கோயிலில் உள்ள மங்கள சனி பகவானை நீங்கள் ஒரு முறை வழிபட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வேண்டிக் கொண்டால் சனி பகவானால் வரக்கூடிய சில சங்கடங்கள் இருந்து உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த 2025 முதல் 2027 வரை உள்ள சனி பயிற்சி பலன்கள் துளாராசிக்கு அனைத்தும் நன்மை அமையட்டும் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.